இப்ப மும்மொழி கொள்கை எதை கூறுகின்றது, புதிய கல்விக் கொள்கை எதை கூறுகின்றது அப்படின்றத நல்லா புரிஞ்சுக்கணும். வெளியிட்ட அடுத்த நாள்லயே எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க. ஆயிரக்கணக்கான பக்கங்களை கொண்டது அந்த கல்விக் கொள்கை. வெளியிடத்துக்குள்ள படிச்சிட்டீங்களா? அரசை பார்த்து ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன். வெளியேறதுக்குள்ள அந்த புதிய கல்விக் கொள்கையில என்னென்ன சாராம்சங்கள் இருக்கின்றன என்பதை படித்து முடித்து விட்டீர்களா? எதிர்ப்பு ஒன்றையே கருத்தில் கொண்டு வேலை செய்யக்கூடாது. இந்த புதிய கல்விக் கொள்கை என்ன கூறுகின்றது என்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் பொதுமக்களே. மாற்றுக் கட்சி அன்பர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல தாய்மொழி, 5வது வரைக்கும் எல்லாரும் தாய்மொழியில கல்வி கற்கின்றோம். அடுத்து 2வது மொழி ஆங்கிலம், இது 5வதுக்கு அப்புறமா. அடுத்ததாக 8 அதற்கு மேல் மற்றும் தனியார் மற்றும் அரசு கல்விகளிலே என்ன நடக்குதுன்னா, மும்மொழி கொள்கை என்ற அஸ்திவாரத்திலே இந்தியாவில் இருக்கிற, எனக்கு தொண்டை பிடிக்கும், இந்தியாவில் இருக்கிற ஏதாவது ஒரு மொழியை மூன்றாவது மொழியாக கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் மும்மொழி கொள்கை. இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று எந்த இடத்திலையுமே புதிய கல்விக் கொள்கை சொல்லவில்லை. முதல்ல தாய்மொழி தமிழ் மொழி, இரண்டாவது வேற்று மொழியாக கருதப்படும் ஆங்கிலம், மூன்றாவதாக இந்தியாவிலே பேசப்படும் ஏதாவது ஒரு மொழி, அது ஹிந்தியா இருந்தாலும் சரி. இப்படித்தான் சொல்லுகின்றதே ஒழிய ஹிந்தியை கற்றுக்கொள்ளுங்கள் ஹிந்தியை கற்றுக்கொள்ளுங்கள் என்று எந்த இடத்திலும் கூறப்படவில்லை. ஆனா திராவிட முன்னேற்ற கழக அரசு பட்டி தொல்லிகளில் எல்லாம் ஆளும் கட்சியான பாரதிய ஜனதா கட்சி மோடியினுடைய அரசையை எதிர்த்து தவறான கொள்கைகளை, பொய்யான செய்திகளை பரப்பி வருகின்றார்கள். அதற்கு கடினமான ஒரு கண்டனத்தை தெரிவித்துக் கொள்ளுகின்றது பாரதிய ஜனதா கட்சி. பேசுங்கள், மக்களிடையே கருத்துக்களை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள், ஆனால் பொய் உரைக்காதீர்கள். தமிழ்நாட்டினுடைய கல்வி மந்திரி பொய்யா மொழி, அன்பு இல் பொய்யா மொழி, அன்பு இல்ல அன்பில் பொய்யா மொழி, அவர் பொய்மொழி பேசுறது அத்தனையும் பொய். இப்ப நல்லா ஒண்ணு கேட்டுக்கங்க, ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல 52 லட்சம் குழந்தைகள் அரசு பள்ளிகளிலே படித்து வருகிறார்கள். தனியார் பள்ளிகளிலே 56 லட்சம் குழந்தைங்க படிக்கிறாங்க. இந்த தனியார் பள்ளிகளை நடத்துறது யாரு? எல்லாம் ஆளுங்கட்சி எம்ஏ எம்பிஸ் இவங்க தான், எம்எல்ஏஸ் இவங்க தான் நடத்துறாங்க. இந்த பள்ளிகளிலே மும்மொழி கொள்கை தாராளமாக செயல்பட்டு வருகின்றது. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
தனியார் பள்ளிகளில் அது சிபிஎஸ்ஆ இருந்தாலும் சரி, வேறு சிலபஸா இருந்தாலும் சரி, மும்மொழி கொள்கை நடைமுறையில் உள்ளது. ஆனால் அரசு பள்ளிகளிலே படிக்கிற 52 லட்சம் குழந்தைகள், ஏழை குழந்தைகள், டிரைவருங்க, auto driver, bus driver, lorry driver, எப்படி வேணா எடுத்துக்கலாம், தையல் வச்சிருங்க, சிறு கடைகள் வைத்திருக்கிறவங்க, காய்கறி விற்கிறவங்க, பூ விற்கிறவங்க. அதனால இது மாதிரி அடிமட்ட தொண்டர்களிலே உள்ள குழந்தைகள் எங்க படிக்கிறாங்க? அரசு பள்ளிகளிலே படிக்கிறார்கள். இந்த அரசு பள்ளிகளிலே படிக்கும் குழந்தைகளுக்கு மும்மொழி கொள்கை இல்லை. ரெண்டு மொழிகள் மட்டும்தான். ஒன்று தமிழ், மற்றொன்று ஆங்கிலம். இப்ப இதுல தமிழ் என்னன்னா, தமிழ் சொல்லி கொடுக்கறதுக்கு வாத்தியார் இல்ல, டீச்சர் இல்ல. அப்படியே தமிழ் கொடுத்தாலும் என்ன சொல்றாங்க தெரியுமா? Hello students, take your Tamil text book. எப்படி தமிழ் வாத்தியாரம்மா, take your Tamil text book, let us study about Veerapandiya Kattabomman. என்ன புரிஞ்சுக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி படிக்கிறோம் அப்படின்றத இங்கிலீஷ்ல சொல்றாங்க. தமிழ் எப்படி குழந்தைகளுக்கு வரும்? என் உயிர் மொழி தமிழ்ன்றீங்க, என் மூச்சு தமிழ்ன்றீங்க, என் பேச்சு தமிழ்ன்றீங்க, என் உயிரை கூட தமிழுக்காக கொடுப்பேன்றீங்க. ஆனால் பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் தமிழ்ல ஃபெயில் ஆயிருக்காங்க. ஏன்? உங்களுடைய கல்வியினுடைய தரம் அப்படி இருக்கு. ஆசிரியர்கள் இல்ல, மரத்தடியில உட்கார வச்சு சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க, கரும்பலகை இல்ல, மாணவனுக்கு எதையும் எழுதி சொல்லி தர முடியாது. நான் சமீபத்திலே ஒரு கல்லூரி முதல்வரிடம் பேசிட்டு இருந்தேன். அவங்க லேட்டா வர்ற மாணவர்களை என்ன செஞ்சாங்களா, ஒரு 3 அல்லது 5 திருக்குறளை சொல்லிட்டு நீ கிளாஸ்க்கு போன்னு சொன்னாங்களாம். ஆனா ஒரு மாணவனுக்கு கூட திருக்குறள் 3 அல்லது 5 திருக்குறளோ சொல்ல வரல. இதுதான் நீ நடத்துற கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் உள்ள தமிழ் லட்சணம். என்னுடைய தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருக்குறளை உலகமெல்லாம் எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். இந்த நிலையை மாற்றி பொய்யாக சென்று கிராம மக்களிடையே பொய்யை பரப்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். தமிழுக்காக, தமிழ் வளர வேண்டும் என்பதற்காக காசியிலே தமிழ் சீட்டு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார், பல கோடி ரூபாய் செலவு செய்து. நீ என்ன செஞ்ச? நீ என்ன செஞ்சேன்னு கேட்கிறேன். ஆளும் திமுக ஆட்சியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கின்றேன், ஏன் பொய்யான கருத்துக்களை மக்களிடையே பரப்பி வருகின்றீர்கள்? நீங்கள் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக நடைமுறையில் உள்ள உண்மையை மறைத்து பொய்யான கருத்துக்களை அதுக்கு ரொம்ப அப்படியே கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு மக்கள் நம்புற மாதிரி கொண்டு போய் அதை சொல்றீங்க. ஆயிரக்கணக்கான இடங்கள்ல ஒரே நாட்டுல ஆர்ப்பாட்டம் என்கின்றீர்கள். இது எவ்விதத்தில் நியாயம்? தமிழ் மொழியை மக்களிடத்திலே நிலையான ஒரு பயிற்றுவிக்கும் மொழியாக மாற்றுவதற்கு இங்கு ஆட்கள் இல்லை. அடுத்ததாக மும்மொழி கொள்கை ஹிந்தியை கற்றுக்கொள் என்று எப்பொழுதும் எந்த இடத்திலும் சொல்லாத புதிய தமிழ் கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை திரித்து கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். தவறுதலாக மக்களிடத்திலே எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். உண்மையை பேசுங்கள், உண்மையை பேசுங்கள். ஒரு அரசு எந்திரத்திலே முதலமைச்சராக இருந்து கொண்டு, கல்வி அமைச்சராக இருந்து கொண்டு, துணை முதலமைச்சர் என்ற ஒருவரையும் வைத்துக் கொண்டு ஏன் இந்த பொய் பித்தலாட்டங்களை மக்களிடையே விதைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? இல்லாத ஒன்றை ஹிந்தியை திணிக்கிறாங்க. ஹிந்திக்கு தார் பூசி அதை அழிக்கிறது. அழிச்சிட்டா ஹிந்தி இல்லாம போயிடுமா? நீ பெரம்பலூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற பெயர் பலகையில ஹிந்திய தார் அடிச்சிட்டீங்கன்னா ஹிந்திய இல்லாம போயிடுமா? என்ன ஒரு மடத்தனம்! இங்க இருக்கிற dmk இருக்கிறவங்க யாரும் படிச்சவங்க கிடையாது. 8வது 10வது யாரும் படிக்கல. இவங்களும் படிக்க கூடாது, அரசு பள்ளியில் இருக்கிற மாணவர்களும் படிக்க கூடாது. இவங்க எல்லாம் என்ன பண்ணணும்னா, மேல்மட்டத்தில் இருக்கிற இவங்களுக்கு அடிமட்டத்தில் இருக்கிற கைக்கூலிகளாக இந்த அரசு பள்ளியிலே பயிலும் மாணவர்கள் செயல்பட வேண்டும் என்ற ஒரே கருத்தை வலியுறுத்தி கொண்டு மக்களிடத்திலே வெளியில ஒரு வேஷம், உள்ளுக்குள்ள ஒரு வேஷம் போட்டு உங்களை முட்டாளாக்கி கொண்டிருக்கின்றது இந்த ஆளும் திமுக அரசு.